நூத்தி இருபத்தி ஓரு பேர் இறந்த அத்ராஸ் சம்பவத்திற்கு காரணமான போலே பாபா இதுவரை கைது செய்யவில்லை, தலைமறைவாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். முன்னாள் காவல்துறை அதிகாரி அண்ணாமலை தலைமையில் பாஜக அரசை கேட்டுக்கொள்ளுகிறேன். மிகவும் விறுவிறுப்பானவர், வீரமானவர், ஆவேசமாக பேசக்கூடியவர். நூத்தி இருபத்தி ஓரு பேர் உயிர்களுக்கு அந்த பலிக்கு உறுதுணையாக இருந்த பொறுப்பு ஏற்றுக்கொள்ளுகின்ற பாபாவை கைது செய்வாரா? ஜூலை பதினைந்தாம் தேதி பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் விழாவை கன்னியாகுமரியில காங்கிரஸ் பேரியக்கம் கொண்டாட இருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், பொருந்தா கூட்டணி, ஒரு பக்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பாமகவின் கோரிக்கை, இன்னொரு பக்கம் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான பாஜக பொருந்தா கூட்டணி தேர்தல் களத்தில் நிற்கிறார்கள். மூன்று ஆண்டுகள் ஆட்சி செய்த மாண்பு முதலமைச்சருக்கு ஏற்கனவே நாற்பதுக்கு நாற்பது என்ற வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த இடைத்தேர்தலிலும் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அன்னியூர் சிவாவை வெற்றி பெற வைக்க தயாராக இருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரியக்கத்துடைய வேண்டுகோளும் எல்லோரும் இந்த மூன்றாண்டு ஆட்சி சாதனைக்கு அவர்கள் வாக்களிக்க வேண்டும். நேற்றைக்கு அண்ணாமலை துக்கம் விசாரிக்க போறார். துக்கம் விசாரிக்கிற இடத்துல அரசியல் பேசலாமா? நான் கூட ரெண்டு நாள் அங்க போயிட்டு ஒரு நாள் அஞ்சலி செலுத்திட்டு வந்தேன், ஒரு நாள் ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன் அந்த அம்மையாருக்கு, சகோதரி பொற்கொடிக்கு. யாருமே அரசியல் பேசல. அந்த சாவு வீட்டில் போயிட்டு பாஜக அரசியலை பேசுறார், பத்திரிகையாளரை முறைக்கிறார். இது என்ன நாகரிகம் அண்ணாமலைக்கு என்பதை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய கட்சியில் எஸ் வி சேகர் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை. காயத்ரி ரகுராம் போட்ட ட்விட்டருக்கு பதில் சொல்ல முடியவில்லை. திருச்சி சிவாவுடைய மகன் திருச்சி சூர்யா தொடர்ந்து அண்ணாமலையை பற்றி விமர்சனம் செய்து வருகிறார்.
என்னென்ன நடந்தது என்ற உண்மையை நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி மூலமாக கூறி வருகிறார். அவருக்கு பதில் சொல்லாமல் மௌனமாக இருக்கிறார். அதே போன்று தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சமூக விரோதியில் நான் இருக்கும் பொழுது கட்சியில் சேர்க்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதற்கும் அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. பிஜேபி ஐடிங் விங்குடைய தலைவராக இருந்த நிர்மல் குமார் தொடர்ந்து அவர் என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறார், நற்காரியங்கள், அதுக்கு பேர் ஹனி டிராப். சொந்த கட்சிக்காரர்களையே வீடியோ எடுப்பது, வார் ரூம் மூலமாக கண்காணிப்பது, யாராவது அவருக்கு மேல் வளருகிறார்கள் என்றால் அவர்களை மட்டம் தட்டுவது, காட்டி கொடுப்பது, துரோகம் செய்வது, இந்த ஹனி டிராப் அண்ணாமலை ஏன் இவர்களுக்கெல்லாம் வாய் திறக்கவில்லை? எல்லா அரசியல் கட்சி தலைவரையும் பிளாக்மெயில் பண்றார். நான் அவரை சிறையில் வைத்திருக்கேன், நீங்க ஏமாத்திரம், நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி சிறைப்படுத்தி விடுவேன், நாங்கள் சொன்னா கேட்பேன் அதிகாரம் இருக்கின்றார். இந்த அதிகாரம்லாம் எவ்வளவு நாள் இருக்குன்றது கடந்த கால அரசியல்வாதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதிகாரத்தை நோக்கியே பயணம் பண்றவன் வந்து மக்கள் தலைவராக மாற முடியாது. ஆனால் அவருடைய அவதூறு பேச்சுகள், அவமானங்கள், அசிங்கங்கள், அருவருப்பான அரசியலை செய்யும் அண்ணாமலை நேற்றுக்கு சாவு வீட்டில் போயிட்டு நிறைய பேசியிருக்காரு, நம்ம பேசுவோம். மதன் ரவிச்சந்திரன் ஒரு வீடியோ விட்டிருக்கார். சொந்த கட்சிக்காரர்களை எப்படி வீடியோ எடுத்து எப்படி அம்பலப்படுத்தணும், அவமானப்படுத்தணும். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தன்னுடைய தோழர்களை அவமானப்படுத்துவதும் பிளாக்மெயில் செய்வதும் எந்த தலைவர்களையும் பார்க்கவில்லை. முதல் தலைவராக அண்ணாமலையை பார்க்கிறோம். தமிழ்நாட்டு அரசியல் இது வரைக்கும் எங்கேயுமே கிடையாது. கல்யாணராமன் கேட்கிறார், அவங்க கட்சியை சார்ந்தவர். என்ன கேட்கிறார் அவரு? நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க, இதற்கு பேர் ஜனநாயக அரசியலா அப்படின்னு கேட்கிறார். இப்ப நாங்க கேட்டா கோபம் வருது. ஒன்னும் இல்லை, நேற்றுக்கு என்ன கேட்ட பத்திரிகையாளர் சந்திப்புல, இந்த ஆருத்ரா நிதி நிறுவனம், தங்க நிறுவனம், அந்த பக்கம் கொஞ்சம் பாருங்க, அதை பத்தி ரெண்டு நாளா பேசுறாங்கன்னு தான் சொன்னோம். நாங்க யாரையும் குற்றவாளின்னு பிக்ஸ் பண்ணல, மீடியா ட்ரையல் பண்ணல. அது காவல்துறையுடைய வேலை, புலன் விசாரணை செய்யறாங்க. நாங்க ஒரே நாள்ல ரெண்டே நாள்ல போயிட்டு சிபிஐ விசாரணை சிபிஐ விசாரணை கூவல. ஒரு நாள்ல யாருன்னா கேட்பாங்களா சிபிஐ விசாரணை?
புலன் விசாரணை போயிட்டு இருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டு காவல்துறை எந்த காலத்திலும் குறைச்சி மதிப்பிட முடியாது. யாரோ ஓர் இரு கருப்பாடுகள் செய்கிற தவறுக்கு வந்து என்டையர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து நாம் கையாலாகாத போலீஸ்ன்னு சொல்ல முடியாது. ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறைன்னு அம்மையார் ஜெயலலிதாவும் பேசியிருக்காங்க, முத்தமிழறிஞர் கலைஞரும் பேசியிருக்காரு, எம்ஜிஆரும் பேசியிருக்காரு. இந்த வரலாறுலாம் தெரியாது. இப்போ ஒரே நாளில் எதுக்கு சிபிஐ விசாரணைன்னு பாஜக பக்கம் கேட்குறாங்க, என்ன காரணம் தெரியல என்னான்ட்டு. இப்போ பாஜகவை சார்ந்தவர் ஒருத்தர் சரண்டர் ஆயிருக்கார், பிடிச்சிருக்கிறாங்க. அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல சொல்றார், நான் வந்து பாஜகவுடைய உறுப்பினர், நான் பொறுப்பில் இருக்கேன், இதை பற்றி வாய் திறக்காதவர். அதுக்கப்புறம் ஒரு அம்மா அஞ்சலை அம்மான்னு இருக்காங்க, அவங்க யாரு, என்ன பொறுப்பில் இருக்காங்க, நாங்கள் அதெல்லாம் கூட பேசலை. ஆனால் நேற்றுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, எப்பவுமே வாயால் கெட்டு போகிறவர் அண்ணாமலைன்னு எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை, ஐபிஎஸ் படித்தால் இப்படிலாம் பேசுவாரா அப்படின்னு. நேற்றுக்கு சொல்கிறாரு, கேட்குறாங்க, ஏங்க பாஜகவை பற்றி இந்த ஆருத்ரா கோல்டு, ஆருத்ரா நிதி நிறுவனம் selvaperunthagai பேச இதுதான் கேட்டார் ஒரு நிருபர். உடனே கோபம் பொங்கிட்டு வந்துருச்சு. என்ன சொல்றாரு, அவர் ரவுடி லிஸ்ட் உள்ளவர், ஹிஸ்டரி லிஸ்ட் உள்ளவர், அவருக்கு தொடர்பு இருக்குன்னு பேசுறார். ரெண்டு விஷயம் இதில் நான் கேட்குறேன் அண்ணாமலையை, நீ என்ன ஐபிஎஸ் படிச்ச, என்ன சட்டம் படிச்ச, உண்மைக்கு புறம்பா பேசுனா என்ன வழக்கு வரும் உன் பேர்ல? ஹேட் ஸ்பீச், உன்னுடைய பேச்சில் குற்றம் இருந்தால், பிறர் மனம் புண்படும்படி பேசினால், உண்மைக்கு புறம்பாக பொய்யை பேசினால் உன் மீது என்ன சட்டம் பாயன்னு உனக்கு தெரியுமா? ஆதாரம் இல்லாமல் பேசினா என்ன சட்டம் பாயன்னு தெரியுமா? இன்னைக்கு எல்லா தலித் தலைவர்களும் காலையிலிருந்து என்னை தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து ஷெட்யூல் காஸ்ட் ஆணையத்திடம் நாங்கள் புகார் கொடுக்க போகிறோம், சட்ட பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல. இந்த சட்ட பாதுகாப்பு தெரியாம ஒரு அவதூறை ஒரு தலித்து மேல பேசினாவே என்ன வழக்குன்னு தெரியும். ஆனா எனக்கு நான் நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்த நான் இந்த பக்கம் போடுறதில்லை. இது எல்லாம் வாய்ஸ்லெஸ் பீப்புள், குரலற்றவர்களுக்காக பாபா சாஹிப் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம், ஜவஹர்லால் நேரு அவர்களால் பரிந்துரை செய்யப்பட்ட சட்டம். இந்த சட்டத்தை படித்தவர்கள், விவரம் உள்ளவர்கள் பயன்படுத்தக்கூடாது. இது பாமர மக்களுக்கும் கிராமங்களில் அடைபட்டு இருக்கின்ற பேச முடியாத வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்கு தான் இந்த சட்டம். நான் இது பக்கம் போறது இல்லை. ஒரு வேளை நான் இந்த புகாரை கொடுத்தா அண்ணாமலை சட்டத்தில் எங்களுக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கு, இப்போ இன்னும் நாங்கள் கொண்டு வந்ததை நீங்கள் வேறு வழி இல்லாமல் மெருகேற்றிருக்கீங்க அந்த சட்டத்தை. உன்னுடைய நிலைமை என்ன ஆகும்? நீங்கள் சிறைக்கு போகிறதை யாராவது தடுக்க முடியுமா? எத்தனை ஆண்டுகள் சிறை அண்ணாமலை உங்களுக்கு தெரியுமா? அரசியல் நாகரிகம் கருதி நான் வேண்டான்னு சொல்லியிருக்கேன். அசாசினேஷன் சொல்லுவாங்க. மகாத்மா காந்தி நீ அசாசினேட் பண்ணீங்க, ஆனா அவருடைய வழி வந்தவர்கள் எங்களை போன்றவரை கேரக்டர் அசாசினேஷன் பண்றீங்க. அசாசினேஷனுக்கும் கேரக்டர் அசாசினேஷனுக்கும் என்ன வித்தியாசம் அண்ணாமலைக்கு தெரியுமா? அது what is the meaning of assassination and character assassination? ஒருவனை கேரக்டர் அசாசினேஷன் செய்வதை விட கொலை செய்வதே மேல் என்று அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நீ இதெல்லாம் படிச்சிருக்கியா? வாய்க்கு வந்தது எல்லா பேசுறியா நீ? உன் கட்சிக்காரங்களை பேசுற, எல்லாரையும் பேசுற. சரி, ரைட். நீ உத்தம புத்திரன் அண்ணாமலை.